நீ ஒரு
நிலவு வெளிச்சத்துல
காய்ச்சி கொடுக்கும்.
ஹட்டா வந்துட்டோம். கேம்புக்கு வரோம். ஹாய் சொல்லுங்க சேனலுக்கு. பாருங்க, இப்ப வெயில் அடிக்குதா? நைட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
இப்படியே தான் இருக்கும், நைட்டாக இருக்கும்.
இப்படியே எப்படி இருக்கும்? வெளிச்சமாவா இருக்கும்?
அதான் இடம் இப்படியே தான் இருக்கும், நைட்டாக இருக்கும்.
குளிருண்டா பாக்கி.
அந்த மாதிரி
நம்ம இந்த பக்கம் தானே போகணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வின்டருக்கு வந்து ஒரு ஹட்டா டூரிஸ்ட் கேம்புக்கு வந்திருக்கோம். அதாவது இங்கே வந்து வின்டர் ஆரம்பிச்சிருச்சு துபாயில், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அதுக்கும் தகுந்த மாதிரி நேஷ்னல் டே லீவ் கொடுத்துட்டாங்க இல்லையா, வீக்கெண்டோடு வந்துருச்சு லீவு. அதனால் நாங்கள் வந்து இப்போ நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கோம். இதுதான் பாருங்கள் ஹட்டா கேம்ப்னு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மவுண்டன், நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ஹட்டாவில். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்காது. நாங்களே வந்து டென்ட்டு போட்டுக்கிட்டு நாங்களே இது பண்ணிக்கிட்டு பார்பிக்யூ இதுக்கு செட்டப்பு தண்ணிக்கெலாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இது மாதிரிலாம் கேம்ப்பு மாதிரி போட்டு கொடுத்துட்றாங்க. பர் டென்ட்டுக்கு 150 சார்ஜ் பண்ணுறாங்க. 2 பேர் தங்கலாம், 2 பெட்டு எல்லாம் போட்டு எல்லாம் எடுத்துருக்காங்க. நம்ம இதை தான் பார்க்க போகிறோம். வாங்க, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெயில் டைமில் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் வெயிலாக இருக்குது. ஸோ வாங்க வந்து பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லிட்டு. இதில் தான் டென்ட்டு பாருங்கள், நம்ம ஊரில் தென்னை மட்டையில் போடுற மாதிரி இவங்க வந்து பனை மட்டையில் ஈச்ச மட்டையில் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. வாங்க, இந்த 4 வீடு தான் எங்களோடது. 1 2 3 4, அந்த 4 ஹட்டும் நாங்கள் எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து 8 பேர் வந்திருக்கோம். ஸோ அதனால் 6 அடல்ட்டு 2 கிட்டு. ஸோ ஆளுக்கு 2 ரூம், 2 பேர், 2 பேருக்கு தான் பெட்டு. பாருங்கள், இங்கே வாங்க.
போமா லைட்லாம்
காட்டு கொடுத்துருக்காங்க, சிங்கிள் காட்டு 2 கொடுத்துருக்காங்க. கார்பெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக குளிருக்கு அடக்கமாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுக்கு 150 சார்ஜ் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது. இங்கே துபாயில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து இதை என்ஜாய் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இனிமேல் வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
எவ்ரி வீக்கெண்டு வரலாம், உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் வரலாம், வந்து என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். பார்பிக்யூக்கு சிக்கனு மட்டனு எல்லாம் நாங்கள் போட்டு எடுத்து வந்திருக்கோம். ப்ளஸ் ஃபிஷ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அப்புறம் தோசை மாவு எல்லாம் எடுத்து வந்துட்டோம். தோசை போல் செமையாக வின்டரை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் ஃப்ரெண்டோட சேர்ந்து வந்திருக்கோம். நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். நீங்களும் வந்து இதே மாதிரி வந்து என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. சுடு தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கலாம், பக்காவாக இருக்கும். இங்கே வந்து பார்பிக்யூக்கு நீங்கள் ஒரு வேளை கிரில் இதெல்லாம் வச்சில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இங்கேயே அவைலபிளாக இருக்குது. சார்ஜஸ் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இங்கே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வசதிக்கெலாம் பஞ்சமே இல்லை, சூப்பராக இருக்குது. பாத்ரூம், அதாவது ரெஸ்ட் ரூமும் வந்து காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே அவ்வளோதான் பண்ண முடியும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி. ஸோ அதனால் அதையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. சூப்பராக இருக்குது. ஏன்னா ஒன்றுமே இல்லாததுக்கு அதுவாது இருக்கே அப்படின்னு சொல்கிற மாதிரி நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்கள் இது ஃபுல்லாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சுற்றி பாருங்கள், பாருங்கள் மலை மேலெல்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். அங்கே பாருங்கள், ஹரிக்கன் லைட்டு எல்லாம் மாட்டிருக்காங்க பாருங்கள். ஹரிக்கன் லைட்டு நைட் செட்டப் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நைட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு வந்திருக்கோம். பிரித்து போட்டு சும்மா தும்சம் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லா ஃபேமிலிஸ் எல்லாம் நிறைய பேர் வந்துருவாங்க. நாங்கள் தான் லாஸ்ட்டாக புக் பண்ணது. 4 டென்ட் தான் இருந்துச்சு, அதனால் நாங்கள் லாஸ்ட்டாக புக் பண்ணி வந்தோம். செம்மையாக இருந்து இப்போ அப்போனா பார்த்தீங்கன்னா எல்லாமே புக் ஆயிருக்காங்க. பாருங்கள், அங்கே ஒரு ஃபேமிலி வந்துட்டாங்க. ஸோ மற்றபடி இனிமேல் எல்லோரும் வந்துருவாங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்களும் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தட்டியில் உள்ள பாத்ரூம் செட் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் உள்ளெல்லாம் காட்டலாம். இங்கே வந்து பாருங்க, எப்படி காட்டு, எட்டேந்து காட்டு பாருங்க. ரெஸ்ட் ரூம் இப்படி தான் செட் பண்ணியிருக்கிறாங்க. பிளாஸ்டிக்கில் அவங்களால முடிஞ்ச மாதிரி செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அந்த பக்கம் வாஷ் பேஷன் இருக்குது, அதை காட்டு முடியா. இந்த பக்கம் வாஷ் பேஷன்லாம் இருக்குது. நமக்கு ஹேண்ட் வாஷ் எல்லாம் பண்ணிக்கலாம், ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிக்கலாம். குளிக்கிறதுக்கு அங்கே இருக்குது. இதோ பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். ஐ மீன் கேம்பிங் நைட்டு வந்து கேம்ப் ஃபயர் பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே வந்து நம்ம பண்ணிக்கலாம். பாருங்க, சுற்றி எத்தனை ஃபேமிலி வேணால் வந்து உட்காந்துக்கலாம். பாட்டு போட்டுட்டு எல்லாம் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. லைட்டிங்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நான் நைட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், கேம்ப் ஃபயர்லாம் பண்ணிக்கலாம். அந்த பக்கமும் ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. அது இல்லாமல் ரூம்ஸ் தான். இங்கே வந்து குளிக்கிறதுக்கும் இது இருக்குது, பாத்ரூம் இருக்குது. நம்ம அதையும் பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ அது மட்டும் தான் இங்கே வரலாம். இங்கே பாருங்கள், அந்த செட்டப் பாருங்கள். ஒரே ஒரு ஃபேமிலி தான் வரீங்க, ஒரு 2-3 பேர் தான் வரீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் டென்ட் எடுத்துகிட்டு வந்து நீங்களே டென்ட்டு செட் பண்ணி அங்கே போட்டுக்கலாம். இதுவும் புக்காக இருக்குது. நைட் வந்து போடுவாங்க, உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதுலலாம் தண்ணி ஓடிச்சுன்னா அழகாக இருக்கும்ல. ஆனால் இங்கே எங்கே தண்ணி ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. இங்கே பாருங்க, ஆக்ஷன் சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன செட்டப்பில் பண்ணியிருக்காங்க பாருங்க நல்லா. இதெல்லாம் நம்ம எந்த சைடு வேணால் ரூம் புக் பண்ணிக்கலாம். ஆனால் எங்களுக்கு அவைலபிள் அங்கே தான் இருந்துச்சு, அதனால புக் பண்ணிட்டோம். நாங்கள் லேட்டாக தான் டிசைட் பண்ணோம், அதனால எங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக தான் கிடச்சிச்சு. இருந்தாலும் இருந்துச்சே 4 ரூமாவது.
இங்கே பாருங்க, இங்கே கேம்ப் ஃபயர் செட்டப் எப்படி வச்சிருக்காங்கன்னு சூப்பராக இருக்குல்ல. இங்கே
ம்.
இங்கே பாருங்க, ஜம்முன்னு இப்படி உக்காந்துக்கலாம், இப்படி உக்காந்துக்கலாம், இப்படி படுத்துக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம். என்ன திருப்பிட்டான். இதுல கேம்ப் ஃபயர் போட்டுக்கலாம். பாருங்க, மரம்லாம் வச்சு விட்டுருக்காங்க. ஆலமரமா அரச மரம். இன்னும் நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இது இன்னும் டெவலப் பண்ணிடுவாங்க. ஆமாம், பண்ணி கழுதை, கழுதை இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வரும்போதே பார்த்தோம் ஒன்று கத்திட்டு கிடக்கு. சவுண்டு மட்டும் கேட்குது, அது நான் இல்லை, கழுதை கத்துது. பாருங்க, குளிக்கிறதுக்கு வாஷ்ரூம், குளிச்சுக்கவும் செஞ்சுக்கலாம். ப்ளஸ் இது டாய்லெட் நல்ல வசதியோட பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. ஒன்று போய் உட்காந்துட்டு வந்து. ஸோ நம்ம வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கான திங்ஸ் எடுத்துக்கிட்டு வந்தால் மட்டும் போதும். நம்ம வந்து இங்கே எல்லாமே கிடைக்கிது, எல்லாமே இருக்குது. தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா போதும். மற்றபடி உங்களுக்கு வந்து பார்பிக்யூ பண்ண எது திங்ஸ் எடுத்துகிட்டு வரல அப்படின்னா கூட இங்கே அவைலபிள் பண்ணி தராங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார்ஜ் மட்டும் நம்ம பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஹட்டா ட்ரிப்பு யாரும் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது இந்த பிளேஸ் ப்ரிஃபர் பண்ணுங்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹட்டாவில் நீங்கள் டூரிஸ்ட் கேம்ப்னு நீங்கள் இந்த கூகுளில் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது வந்துடும், ஃபோட்டோஸோடு வரும். சரி, நீங்கள் அங்கே உங்களுக்கு கான்டாக்ட்லாம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதுலேயே நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஊர்லேருந்து இப்போ வந்து இந்தியாவிலேருந்து யாரும் துபாய்க்கு வரீங்க, வின்டர் டைமில் வரீங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு நாள் நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் போய் நம்ம போய் பண்ணுறதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் நல்லா என்ஜாய் பண்ணுவோம். ஓகே
கறி எடு.
கங்கனா, நின்ம யாரோ மாதிரி உட்காந்துருக்குறேன்னா.
அது விளையாடுறத பாக்குது.
இங்கே கொஞ்சம் ஊற்றி விடு.
பசங்க விளையாடுதுல்ல, அதை பாக்குது.
சம்போ மகாதேவா.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்? இப்போ அந்த இடம் எனக்கு இப்போ சொல்ல, ஹத்தாவா?
ஆ ஹட்டா ஹட்டா. ஆ ஹத்தா.
ஹத்தாவுக்கு வந்து இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்?
ஆ
மீன் சுட போகிறோம்.
ஆ இப்போ என்னத்துக்கு வந்திருக்கீங்க?
மீன் மட்டனு. என்னத்துக்கு வந்தோம்?
ஆ தங்க வந்திருக்கேன்.
நைட்டுக்கு வந்து தங்கறதுக்கு வந்திருக்கோம்.
பார்த்தீங்களா எங்கள் ஹவுஸ்லாம் பாருங்க.
லீவு இல்லை, லீவு இல்லை, 4 நாள் லீவா?
ஆமாம், வீடெல்லாம் பாருங்க. ஆமாம்
அதனால 4 வீடு எடுத்துருக்கோம்.
ஆமாம், 4 வீடு.
இது ஒன்று.
ஆ பெட்டெல்லாம் காட்டுங்க.
இந்த பாரு, உள்ளார 2 பெட்டு கிடக்கு.
ஆ உள்ளே போங்க.
உள்ளார 2 பெட்டு. நம்ம ஊர்ல இதுல தென்னை மட்டையில செய்வோம்ல, இது வந்து ஈச்சம், ஈச்சம் பேர்ச்சம்.
ஆமாம், ஈச்சன் பேரிச்சன். ஆ
அதே மாதிரி இங்க செஞ்சிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ எப்போவுமே வருஷம் வருஷம் ஹட்டா வருவோம்.
ஆமா
இப்போ ஒரு வீடியோ ஆல்ரெடி நாங்கள் போட்டிருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டென்ட்லாம் நாங்களே எடுத்துகிட்டு வந்து போட்டு அது ஒரு வேலையாக இருக்கும்.
ஆமா,
இப்போ வந்து டென்ட்டுக்கு ஒரு 150 கிராம்ஸ் பே பண்ணிடுறாங்க. 2 பேர் தங்கலாம்னு சொல்லிக்கிறாங்க.
2 பேர் தங்கலாம்,
நம்ம 3 பேர் கூட படுத்துக்கலாம் தாராளமாக. 3 பேர் 4 பேர் கூட படுத்துக்கலாம்.
படுத்துக்கலாம். எல்லா வசதியும் இருக்கு.
பெட்டெல்லாம் கொடுத்துட்றாங்க.
தண்ணி.
ஏம்மா எல்லாமே தண்ணி லைட்டு. முன்னெல்லாம் வந்து நம்ம பொட்டை வெளியில் நம்மளே போய் டென்ட்டு போட்டு தங்கிக்குவோம்.
ஆமா, இந்திக்கலாம். இது ஒரு வீடாச்சா?
ஆமாம், இதுமாரி 4 வீடு தான் பாருங்க.
இங்க வா, இந்த இருக்கு பாரு.
4 வீடு நம்மளுது.
இதுவும் அதே தான், 2 பெட்டு.
அதே தான். ஆமாம்
அதே மாதிரி நாங்கள் நிறையா பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம், நாங்களும் பெட்ஷீட்டு ஜெர்கின்லாம் எடுத்து வந்திருக்கோம்.
அந்த ஆமாம், எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா குளிர் தாங்க
இப்போ இங்கே குளிர் ஸ்டார்ட் ஆகுறதுனால அந்த அளவுக்கு நம்மளால இருக்க முடியுது.
இருக்க முடியுது, அதனால வந்து இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆ ஆமாம், வீடு வாங்கிட்டோம்.
பிள்ளைகள்லாம் எல்லாம் ஜாமான்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாம்
இது ஒரு வீடு, இது வந்து 3வது வீடு.
ஆமாம், <laughs> நாங்கள் 8 பேர் வந்திருக்கோம். 4 ரூமு, ஆள் 2 8.
ஆமாம், என்ன தாராளமாக இருக்கலாம்.
ம்
இந்த வருது. இது வந்து 4வது வீடு.
ம்
இதில் வந்து பெட்டு கிடக்கு பாரு, தரையில் கிடக்கு.
ஆமாம், இதில் வந்து காட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் இங்கே படுத்துக்குங்க.
ஆமாம், இது வந்து முட்டை கையில் எடுத்துகிட்டு வந்தேனா இங்கே எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டிலேயே வச்சுட்டேன்.
ஆமாம், வாங்க முட்டையை கொண்டு வந்து வெளில.
ஆமாம், அதெல்லாம் வந்து திங்ஸு இது, அதெல்லாம் தீனி மூட்டை, தீனி மூட்டை அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன்.
இப்போ இங்கெல்லாம் வேற இருக்குது பாருங்க. என்னது தீனி முட்டையா? சரி சரி சரி, தீனி முட்டையெல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம், அதெல்லாம் கரெக்டாக எடுத்துட்டு வந்தேன்.
இதை பாருங்க, ஹரிக்கன் லைட்டு எப்படி எரியுது பாருங்க.
அரிக்கன் லைட்டு பாரு, அந்த காலத்து அரிக்கன் லைட்டு எல்லாமே இருக்கு.
பல்பு போட்டு ஹரிக்கன் லைட். இங்க பாருங்க, நம்மள மாதிரியே நிறைய பேர் வந்துருக்காங்க பாருங்க.
வந்து பாருங்க, எல்லாரும் பாருங்க,
இந்த வீடு பத்தாதுன்னு டென்ட்டு வேற எடுத்துட்டு வந்து போட்டிருக்காங்க.
எடுத்துட்டு வந்திருக்கோம். அதையும் போட்டுக்குவோம் வாங்க.
டென்ட்டு போட்டுக்கிறதுக்கு தனியாக காசு போல இருக்கு.
அப்படியா?
இது இப்போ கிடையாது, இது மாதிரி எடுக்காதவங்களுக்கு இடத்துக்கு மட்டும் காசு.
ஆ ஆ, சரி சரி, ஓகே.
இந்த மாதிரி இவங்களும் பாருங்க, எல்லாம் விளையாடுறாங்க. சூப்பராக இருக்குல்ல. பட்டனை போட்டாங்களா?
அம்மா போட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
மூடி இல்லைன்னா அதோட
ஆ, வேற எல்லாம் எடுத்து உள்ள ஸ்டீவன் பார்ப்போம். சும்மா உள்ள இருக்கட்டும், பரவாயில்ல.
தண்ணி வேணும்னா அந்த இருக்கு.
இந்தா நந்தினி, தண்ணி வேணா கழுவுறதுக்கு.
இங்க பாருங்க, மட்டன் குழம்பு வைக்க போறோம். நம்ம வீட்ல வந்து சிக்கன் பார்பிக்யூ ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆமா,
மட்டன் கிரேவி கொஞ்சம் வச்சுட்டு தோசை ஊத்தி சாப்பிட போறோம். ஸோ இன்னைக்கு அதான் ரொம்ப சத்தமா இருக்கு, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, அவ்வளவுதான்.
தோசை
மைக்கு மறந்துட்டோம்.
மைக்க மறந்துட்டோம், மண்டையில உள்ள
மைக்க மறந்துட்டோம்.
மைக்கெல்லாம் இல்லை பசங்கெல்லாம்.
கொண்டைய மறந்துட்டோம்.
இப்போ என்ன பண்றீங்க?
மட்டன் குழம்புல முட்டை உடச்சு ஊத்துறோம்.
ஆ ஊற்றுங்க.
ஏன்னா
நல்லா அந்த குளிருக்கு நல்லா இதமாக இருக்கும்.
ஆமா, ஒரு
நல்லா சுட சுட தோசையை ஊற்றி சாப்பிட்லாம்.
வித்தியாசமா
ஆமாம் மக்களே, இதில் வந்து நாங்கள் வந்து மல்லித்தழை எடுத்துட்டு வராமல் வந்துட்டோம்.
ஒண்ணும் எடுத்துட்டு இல்ல, இருக்கிறத வச்சு குழம்பு
ஆமாம், இருக்கிற வச்சு குழம்பு
போதும்ல. 3 முட்டை
கறி அடிச்சா போதும்.
மட்டன் குழம்பு முட்டை குழம்பு ஆயிடுச்சு.
என்ன சும்மா இங்கே காட்டுமா?
அங்கே போ.
போட்டோ எடுத்தியா இல்லையா?
போட்டோ நாங்கள் அப்படியே எடுத்து
நீ ஒரு சித்த டீமா இருப்ப இருக்கு.
சித்து டீம் தான், சூர்யா மாதிரி.
செல்லக்குட்டி ஒரு தனித்தனி தட்டில் வச்சு சாப்பிடணும் எல்லாத்தையும்.
இங்க பாருங்க மட்டன் குழம்ப, முட்டை மட்டன் குழம்பு தோசை.
குழம்பு கொதிக்குது, அப்புறம் தோசை.
இங்க ஒரு டீம் குள்ளாவை போட்டுருச்சு.
ஆமாம்,
என்னங்க ஐயா பண்றீங்க?
அந்த அப்பாவில் இருக்காரு.
உத்தையா
Kebab kebab.
Kebab kebab
அந்த ஆரஞ்சு கலர் மூடி
அதான்
கபாபுக்கு இது என்னதுல சட்டி கபாபா?
இது வேற வித்தியாசமான கபாப். ஆ
இது மாதிரி பேட்டி பேட்டி எங்க கிட்ட கட்டுறா.
சின்னதா நல்லா தட்டி காட்டு.
மட்டன் முட்டை குழம்பு
சூடு வந்துருச்சா?
வந்துட்டு வந்துட்டு
ஆ அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு வேணும்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா தோசை வேணும்னா இருங்க.
ரொம்ப நேரம் வீடியோ வரட்டவா?
என்ன சம்யுக்தா, கூச்சப்படாம சாப்பிடுங்க.
இந்தாங்க. இருக்கு, இந்த இங்க ஒண்ணு இருக்கு.
ஸோ இது போதும், ஏன்னா அதை வச்சு
ஆ எடு எடு டக்குன்னு.
எல்லாம் டான்ஸ் ஆடுங்க.
அம்மா சொன்னாங்க, நீனும் டாடி நானும் அம்மா.
இதெல்லாம் வந்து இதில் முளைக்கிறது.
Good morning.
பாரு. Good morning, வாங்க வாங்க வாங்க.
Good morning. ஆமா,
Good morning, good morning. என் தங்கம் வந்துருந்துச்சுன்னா என்ன ரகலை கட்டியிருக்கோம்.
இது
யாரு? கிருத்தியா.
என்னது இது? புல்லு பிடிக்க வச்சிருக்கீங்க?
புல்லு பிடிங்க வச்சிடலாமா? இந்த பாரு முள் மாதிரி இருக்குது அந்த செடி, குத்துத பாரு, குத்த குத்த இல்லை, முள் மாதிரியே இருக்குது இந்த இதெல்லாம்.
ஆ, முள்ளு கிடையாது, அது குரோட்டன்ஸ் மாதிரி.
ஆ அதில் பிடிங்க கொண்டு வச்சா கூட அது ஒரு அழகு செடி, அழகு செடி ஆகிடும்ல.
ஆ ஆ புடிங்க கொண்டு வச்சா உள்ள.
மூக்குத்தி பூ மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு தூரத்துல பார்க்க.
ஆ
ஆனா இல்ல,
ம்
ஆ எந்திரிங்க எந்திரிங்க.
இது வேற வீடு மலர்ந்துருக்கு.
மகி பாரு, பாத்ரூம் போக வெயிட் பண்ணிருக்கு.
ஆ
வெயிட் பண்ணு.
அந்த ஓடு போங்க, ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டே போங்க. பேசி உட்காரல.
உட்காரு. பல்பொடி எங்க பாப்பா வச்சு?
நம்ம வீடு எவ்வளோ கச்சடாவாக கிடக்கு.
எந்த வீடு?
வீடுக்கு க்ளீன் பண்ண பையன் வந்தானா இல்லையா?
இன்னும் வரலப்பா, வரலப்பா.
வாங்க.
போங்க.
நீங்கள் என்ன தூங்குனீங்கன்னா அது அப்படியே ஏஞ்சி உட்காந்த மாதிரியே இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் தான்.
நல்லா தூக்கம் ஆண்டி.
நான் நல்லா தூங்கினேன், கனவுலாம் கண்டேன்.
தூங்கிட்டேன்.
இப்போ யாரோ எழுப்பி விட்டாங்க என்னைய.
ஆமா ஆண்டி, நல்லா எனக்கு இங்க தூங்குற மாதிரியே தெரியல.
அம்மா தான். ஆமாம், ஜாலியாக இருந்துச்சு.
நான் போய் படுத்தனே.
ஒண்ணு இங்க தூங்குது, ஒண்ணு அங்கே.
ஒன்றுட்டு அவங்க பாட்டியோட தூங்கிடுச்சு.
இது ருத்து பையனை காணோம், என்ன தூங்குறானா?
அவனை அடித்து எழுப்புங்க அம்மா.
அந்த பக்கம் ஏறி பார்த்தோமே, ஞாபகம் இருக்கா? நைட்ல
அங்க இருந்து சன்ரைஸ் அல்ல, இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் இந்த சைடு தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா சன் இதாகுது பாருங்க, அந்த சைட்ல இருந்தா இந்த செவ்வானம் தெரியுது லைட்டா மேல.
ஆமாம் ஆமாம்,
மேல ஒருத்தர் இருக்காரு பாருங்க.
கேமரா தூக்கிட்டு போயிட்டு இருக்கிற ஃபோன் வந்து சன்ரைஸுக்கு தான் போகிறோம். ஐயோ, விழுந்துட்டாரு விழுந்துட்டாரு விழுந்துட்டாரு.
பையன் போச்சு.
இன்னும் நம்ம கேமராவில் பிடிப்பட்டது.
அது மேலெல்லாம் நம்ம எப்படி பார்க்க இவ்வளோ இதாக இருக்கு, எப்படி நைட்டு ஏறணும்?
ஓ, நல்ல வேளை ஃபோனை போடல. சம்பவம் இந்த பக்கம் போய் ஏறி உட்காந்து போ மேலே, அப்படியே அங்கேருந்து பார்க்கலாம். அம்மா எப்படி வராங்க வர கரடி.
கரட்டி குட்டி மாதிரி டை டை. அது ஆனா நல்லா தூங்கணும்ப்பா.
வாங்க போகலாம்.
சொல்றது கருவக்கா கொலுசுன்னு கேள்விப்பட்டிருக்கியா?
இதான் சீமக்கருவை.
கருவக்கா கொலுசு. இது வந்து நல்ல கருவை இந்த இருக்குல்ல, இதில் தான் வந்து காத்தாடி செய்வோம்.
ம்,
நீங்கள் செஞ்சுருக்கீங்களா பாப்பா காத்தாடி? இதில் பனை ஓலையில் குத்துற முள்ளு முள்ளு குத்துறது.
செஞ்சது குத்துறது அந்த முள்ளை எடுத்து, முள் நாங்கள் நாற்று முள்ளே எடுத்து குத்துவோம். இங்கே தான் சன்ரைஸ் வரப்போகுது. அம்மா ஏறிடுவீங்களா?
பார்க்குறேன் சாமியே ஐயப்போ.
இங்கே வந்து உட்காந்துங்க, இப்படி சாஞ்சுங்க.
மலை ஏறியாச்சுப்பா.
இல்ல அதுல உட்கார முடியுமா?
இந்த சூரியனை பார்க்க நம்ம என்னென்ன பாடுபட வேண்டியது.
அப்படி பார்த்து கார்த்திகை மாசம்லாம் நம்ம
நெய் அபிஷேகம் சுவாமிக்கே.
பஜனை பாடுவாங்கல்லம்மா.
கோயிலுக்கிட்ட பஜனை
ஆமா,
35 கார்கள். இப்போ எவ்வளோ பேர் இதில் தங்கியிருப்பாங்க?
ஆடு மாடு கோழி
இல்ல
கொக்கரக்கோ கோழி கத்துதுமா. இங்கே பாருங்க, இந்த சன்ரைஸை பார்க்கறதுக்காக நாங்கள் எங்கெங்கேயோ ஓடி ஓடி நிற்கிறோம். சன்பாய் வந்துட்டு இருக்கு. இது ஃபோனில் தான் தெரியுது. சர்ருன்னு வந்துடும், தெரியாது.
இப்போ தான் ரெண்டு சைடு ஒளி போகுது.
காலையில்
நந்தினி என்ன பண்ணிட்டு இருக்க?
நாங்களா தோசை ஊற்றுறோம் எல்லாருக்கும்.
தோசைக்கு தொட்டுக்க?
தோசை தொட்டுக்க வந்து பாருங்க, சின்ன வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு ஒரு இடி இடிச்சு
அதுக்காக தான் என்ன உரிக்க சொல்லியிருக்கியா?
பச்சையா ஒரு சட்னி.
பச்சையா
பச்சையா சொல்லணும்னா சட்.
அது இன்னைக்கு மட்டும் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடு.
காமெடி. ஏன்னா அவ்வளோதான் நினச்சாங்க.
இந்த தோசை கருக்குறதுன்னு நினைக்கிறேன்.
இருக்கு.
வேற என்ன எல்லாத்தையும் ஒன்று ஒன்று எடுத்துருவாங்கன்னா என்ன போய் உட்காந்தா?
ஏய் பாப்பா, அந்த மாதிரி ஒரு டம்ளர்ல போட்டு எடுத்துட்டு வந்து கொடு. ரெண்டு பேரிச்சம்பழம், வால்நட்டு
கப்போடி.
கப்புலாம் இல்லை,
எல்லாமே. அப்ப டம்ளர் இருக்குல்ல,
வால்நட் எடுத்துருவா.
இதோ இருக்கு பாரு, இந்த கப்பில் போட்டு.
இந்த டம்ளர்ல எடுத்து கொண்டு கொடு.
அந்த டிஸ்போசபிள் எடுத்து கப் இருக்குல்ல.
வால்நட்டு,
மீனுக்கு சட்டை போடுறான், உறிஞ்சிச்சு சட்டை.
வால்நட்டு எடுத்துக்க.
ககனா வீசு வீசு, மீன் பறந்து போகணும்.
வேணாம் வேணாம்.
அடிக்கிற அடியில மீன் பிச்சுட்டு போக போகுது.
நம்ம அப்பெல்லாம் சொல்லுவாங்கம்மா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல வெய்ய பிச்சுக்கிட்டு எடுக்கும், நமக்கு எரியும்.
பிச்சுட்டு அடிக்க போகுது.
அது இது கூலர்ஸும் கூட அம்மா இது பாருங்க, நைட்டுக்கு இது போலாரிஸ் மாதிரி.
நைட்டுக்கு அதை கிளைமேட்டுக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கும், அவ்வளோதான்.
ஆ ஆமாம், அம்மாவுக்கு ஆனால் இழைச்சதுனால அது லூஸ் ஆயிடுச்சு. அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்படி இப்படி பண்ணிட்டு கிடக்கணும்.
அது என்ன சிக்கனு பாப்பு?
உறிஞ்சது யார்? ஒப்பாடா கௌரி.
என்ன
KFC chicken லீவுன்னு
KFC.
ஏன் பாப்பா?
சுட சுட தோசை
சொல்றப்ப மட்டும் காது நல்லா கேட்கும்.
ஆ தண்ணியா
கொடுத்துடலாமா பசங்களுக்கு?
ஆமாம்மா,
வந்து அங்கே உள்ள கடல மிட்டாய் எள்ளு மிட்டாய் எல்லாம் இருந்தது எடு.
அதை வச்சுக்கம்மா.
நல்ல தண்ணி தான்மா, குடிச்ச தண்ணி தான்.
இல்லை குடிக்கல. பூண்டு உரிச்சிட்டியாம்மா?
பூண்டு வேணான்ட்டாங்கம்மா, இது வாடகை இதாகும்.
பூண்டு வேண்டாங்கம்மா, அது வாசனை வரும். அது ஒரு மாதிரி வெங்காயக்காரமே போதும்.
அது ஒரு மாதிரி இருக்கும். ஓகே.
கடல மிட்டாய்,
கடல மிட்டாய் இருக்குது, முறுக்கு இருக்குது, அவல் இருக்குது.
சரி, நீங்க இதெல்லாம் இப்போ சாப்பிட்றது தோசையை
அவலும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
உப்பு கடல, எள்ளு
சாப்பிடுவாங்களா இல்லை இதை சாப்பிடுவாங்களா?
ஏன் பாப்பு?
மிட்டாய். உப்பு கடலை என்ன?
அதை சாப்பிட்டுக்கிட்டு அதை
நான் வேறு வாங்கிட்டு வந்தேன்.
அதுல வேற இருக்கு.
சாப்பிட்டுக்கிட்டு
ஆமா, பாக்கெட்ல.
எள்ளு மிட்டாய்.
யாரு?
Good night, bye.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
ஒரு ரெண்டு மூணு.
ஏதாவது படம் கூட.